மழை வேறு வருது. பாட்டி இருக்காங்களான்னு தெரில. பாட்டி, வீடெல்லாம் உடஞ்சிருச்சா? அங்கே விழுகிற மாதிரி இருக்கு. அழுகுறாங்க. என்ன வேணும்? பண்ணு வேணுமா? நிறையா வாங்கி தரேன். ஆ, அதே உங்களுக்கு அரிசி, பருப்பு, எண்ணெய், இப்போ எல்லாம் கொண்டு வந்திருக்கேன். வீட்டுக்கு தேவையான அத்தனையும் கொண்டு வந்திருக்கேன். உங்களால் சமைக்க முடியுமா? முதல்ல சமைச்சிட்டு இருந்தீங்க. இந்த பாட்டிக்கு ஒரு கால் கிடையாது, ஒரு கால் மட்டும்தான். நம்ம அப்பப்போ வந்து அவங்களுக்கு மல்லிகை பொருள்லாம் வாங்கி தருவோம். சாப்பாடு கேட்பாங்க. ஐயோ வேண்டாம் வேண்டாம், எடுக்காதீங்க. இந்தாங்க, உங்களுக்கு தான் வாங்கிட்டு வந்தேன். இதை அவங்களால கட் பண்ண முடியாது, கட் பண்ணி நம்ம தான் கொடுக்கணும். போதுமா? பண்ணு வேணுமா? இந்தாங்க.